ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரெண்டு வகையான சாதம் தான் பண்ண போகிறோம். இந்த ரெண்டு வகையான சாதத்தை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக தாளித்த சாதம் தான் பண்ண போகிறோம். சாதம் பண்ணுறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். பருப்பு நல்லா வறுபட்டதும் இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துடலாம். ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினது இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். தேங்காய் துருவல் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்தாச்சு. இப்போ இது கூட வேக வச்சு ஆற வச்ச சாதம் சேர்த்துடலாம். சாதம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ சாதம் சேர்த்து கலந்து விட்டாச்சு. கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்டான தாளித்த சாதம் ரெடி. இந்த மாதிரி சாதம் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக குடமிளகாய் சாதம் தான் பண்ண போகிறோம். சாதம் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டுடலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட ஒரு தக்காளியை நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கிடலாம். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துடலாம். புதினா இலை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். புதினா இலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு சிவப்பு நிற குடமிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்து கலந்து விட்டுடலாம். இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
இப்போ இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டு மூடி போட்டு அடுப்பு மிதமான தீயில வச்சு ஒரு 5 நிமிஷம் குடமிளகாவை நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷமாக குடமிளகா நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இது கூட வேக வச்சு ஆற வச்ச சாதம் சேர்த்துடலாம். சாதம் சேர்த்து கலந்து விட்டுடலாம். சாதம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்ட்டான குடமிளகா சாதம் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.